அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய பழமையான ஆலயங்கள், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை நம்ம பதிவிட்டுட்டே வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் சென்னையில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான முருகர் கோயிலில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருப்போரூர் முருகனும் அந்த முருகப்பிரான் வீற்றிருக்கக்கூடிய ஸ்தலத்தினுடைய பெருமையை தான் இந்த பதிவில் நம்ம கேட்டு மகிழ போகிறோம். இந்த மூர்த்தியினுடைய மூலவர் ஆக இருக்கக்கூடியவர் கந்தசுவாமி மூர்த்தி. இந்த கந்தசுவாமி மூர்த்தி அருவுருவ வடிவானவர், சுயம்பு மூர்த்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அருவுருவ வடிவாக நம்ம வைத்து கொள்வோம். என்றைக்கும் உருவ வழிபாட்டினுடைய முதிர்ச்சி, உழு உருவ வழிபாடினுடைய கடைசி தன்மை, நீங்கள் வழிபாட்டினுடைய உயர்ந்த நிலையாக இருக்கக்கூடியது தான் அருவுருவ வழிபாடு. எப்போ உருவம் இல்லாமல் ஒரு மூர்த்தியை நீங்கள் உங்கள் மனசில் நீங்கள் எந்த அளவுக்கு லயிச்சு நீங்கள் வணங்குறீங்களோ அதான் அருவுருவ வழிபாட்டினுடைய தன்மை. அப்படி முருகருடைய அருவுருவ தன்மையாக கருவறையில் இருக்கக்கூடிய முருகர் உடல், அந்த உருவம் திருவுருவம் உண்டு. சுவாமி அழகாக அபய வரதங்கோட முன்னிரு கரங்களில், பின்னிரு கரங்களில் அக்ஷமாலா கமண்டலங்கள் வைத்து வலது பக்கம் தேவயானி, இடது பக்கம் வலது பக்கம் வள்ளி, இடது பக்கம் தேவயானியோட இருக்கக்கூடிய கந்தசுவாமி மூர்த்தி. ஏன் அருவுருவ வடிவம்னு நான் சொல்கிறேன்னா, அந்த மூர்த்திக்கு முகம், முகத்தில் கண்கள், மூக்கு, வாய் இது போன்ற நுணுக்கமான வேலைப்பாடுகள் தெரியாது. முகம்னா முகம் அப்படியே முழு முழுன்னு முகம் இருக்கும். இது போன்ற வடிவத்தில் தான் முருகர் வள்ளி தேவயானையுடைய தன்மை உண்டு. அந்த மூர்த்திக்கு அபிஷேகங்கள் கிடையாது. புனுகு மட்டும் சாத்திட்டு மேலே வஸ்திரங்கள், ஆபரணங்கள், மாலை சாத்துவாங்க. கீழே ஜங்கம பேரம்னு ஒன்று இருக்கும். கீழே சின்னதாக முருகர் வள்ளி தேவானை கருங்கல்ல இருப்பாங்க. அந்த மூர்த்திக்கு தான் அபிஷேகத்தோட பூஜையும், பின்னிருக்கிற மூர்த்திக்கு அபிஷேகம் இல்லாமல் புனுகு சாத்தக்கூடிய நிலையில தான் இன்றைய நிலையிலையும் அந்த ஆலயம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம், கருவறைக்கு முன்னாடி முருகருக்கு நம்ம எப்பயுமே தெரிஞ்சு மயில் தான் வாகனம்னு நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது உண்மை இல்லை. மயிலும் ஒரு வாகனம் முருகனுக்கு. முருகரில் சோட்டச முருகர் பதினாறு வகையான முருகர் உண்டு. அப்படி பதினாறு வகையான முருகரில் கஜவாகனர் அப்படின்னு முருகர் இருப்பார். கஜம்னா யானை. யானையை வாகனமாக கொண்டவர் முருகப்பெருமான்.
அப்படி யானை வாகனத்தோடு இருக்கக்கூடிய சாட்சிகரமாக கருவறைக்கு முன்னாடி ஒரு பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்துக்கு முன்னாடி யானை தான் முருகருடைய வாகனமாக இருக்கும். கொடிமரத்தினுடைய வாசல் பக்கத்துல மயில் உண்டு, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா கருவறைக்கு முன்னாடி முருகனுக்கு யானை வாகனத்திற்குரிய சென்னையில பழமையான கோயில்ல திருப்போரூர் ஒன்று. அடுத்ததாக இந்த மூர்த்தி சுயம்பு மூர்த்தி அருவுருவ மூர்த்தியினால கீழே யந்திர பிரதிஷ்டை கிடையாது. ஒரு இங்க ஆலயம் ஒரு நிர்மாணயம் பண்றீங்கன்னா அந்த மூர்த்திக்கு கருவறையில உடைய ஒரு ஸ்தானத்தை ஒரு இடத்தை தேர்வு பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட தேவதைகளுக்கு குறிப்பிட்ட மூர்த்திக்கு குறிப்பிட்ட இடத்துல தான் கருவறையில நீங்க விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணணும். அப்படி ஆதார பீடத்துக்கு உள்ள வந்து ஒரு எந்திர தகடு, அந்த மூர்த்தியினுடைய எந்திரத்தை வைத்து அதற்கு மேலே திரிபந்தனம் வைத்து அதுக்கு மேலே விக்கிரகத்தை வைத்து அதுக்கு மேலே தான் அஷ்டபந்தனத்தை நம்ம சாத்துவோம். அப்படி இந்த ஆலயத்துல முருகர் சுயம்பு மூர்த்தியாக இருந்ததால சுவாமிக்கு எந்திர பிரதிஷ்டை கிடையாததால அந்த உள்ள உள்பிரகாரத்தினுடைய இடது பக்கம் நம்ம பார்த்தோம்னா யந்திர வடிவத்துல சுவாமியுடைய முன்னூறு நாமாக்கள் பொறித்த சுப்பிரமணிய யந்திரம் ஒரு ஆமையினுடைய பீடம் மேல பத்ம பீடத்துக்கு மேல அந்த எந்திரத்தை ஸ்தாபனம் பண்ணி இன்றைக்கும் விசேஷ பூஜையாக அந்த எந்திர ஸ்தாபனத்துக்கு பூஜை இருக்கு. அதே சன்னதிக்கு அடுத்த பக்கத்துல சுவாமி சண்முகநாதனாக காட்சி கொடுப்பார் வள்ளி தேவானையோட. அப்படி யந்திர வடிவம் அதான் சொன்ன இந்த ஆலயம் அருவுருவ மூர்த்திக்கு ஒரு சிறந்த எடுக்கா எடுத்துக்காட்டான ஆலயம். எந்திரமும் அருவுருவம் தான். அதே போல ஒரு மூர்த்தியை நம்ம பார்க்குறப்ப யோக மூர்த்தி போகமூர்த்தின்னு சிற்ப சாஸ்திரத்துல பிரிப்போம். அதாவது யோக மூர்த்திங்கிறது தவம் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு வடிவம், போகமூர்த்திங்கிறது தன்னுடைய மனைவிகளோட இருக்கக்கூடிய ஒரு வடிவம். திருப்போரூர் முருகர் இரண்டு வடிவத்திலையுமே நமக்கு காட்சி கொடுக்கிறார். இன்னும் சொல்ல போனா மூன்று வடிவத்திலையுமே அவர் காட்சி கொடுக்கிறார். அதாவது வீரமூர்த்தி, அந்த இடத்துக்கு பேரே திருப்போரூர். அதாவது தாரகாட்சன ஆகாய வடிவமாக போர் செஞ்ச இடம்தான் திருப்போரூர். அப்ப வீரமூர்த்தியாக சுவாமி போரிட்டதுக்கு அப்புறம் யோகமூர்த்தியாக சிவபெருமான வழிபட்டு போகமூர்த்தியாக வள்ளி தேவானையோட காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலாகவும் திருப்போரூர் இருக்கு. அப்ப யோகமூர்த்திக்கு என்ன அடையாளம்னா முருகனுடைய பிரதான ஆயுதம் சக்தியும் வஜ்ரமும் தான். ஆனா அதற்கு மாறாக சுவாமியுடைய மேலிரு கரங்கள்ல அக்ஷமாலாவும் ஜபமாலையும் கமண்டலமும் இருக்கும்.
அப்போ போ யோகமூர்த்தியாக உள்ளார். போகமூர்த்திக்கு அடையாளமாக தான் வள்ளி தேவானையோட சுப்பிரமணியராக நமக்கு காட்சி கொடுக்கிறார். முருகர் தனித்திருக்கக்கூடிய கோவில்கள் நிறைய உண்டு. சுவாமி மலையில சுவாமி தனித்திருப்பார், பழனியில சுவாமி தனித்திருப்பார், திருவாவிடங்குடியில சுவாமி தனித்திருப்பார். அப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய ஆண்டவர் குப்பங்கிற இடத்துலையும் சுவாமி தனியாக இருக்கார். இப்போ நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச சிறுவாபுரி முருகனும் தனித்த முருகராக இருப்பார் கருவறையில. ஆனால் கருவறையிலே வள்ளி தேவானையோட இருக்கக்கூடிய மூர்த்தியாகவும் இந்த திருப்போரூர்ல இருக்கிற முருகர் நமக்கு காட்சி கொடுக்கிறார். கந்தசஷ்டியில எப்படி நம்ம திருச்செந்தூர் முருகனுக்கு சம்காரம் சூரசம்காரம் நடைபெறும், அதே மாதிரி திருப்போரூர் முருகருக்கும் சூரசம்காரம் நடைபெறும். ஆனா ஒரு வித்தியாசம் என்னன்னா, சூரனை வதம் பண்றப்ப முருகப்பெருமான் மயில் மயிலேறி வந்திருப்பார் எங்க திருச்செந்தூர்ல. ஆனா முருகனுக்கு முத முதல்ல வந்த வாகனம் என்னன்னா ஆட்டுக்கிடாய் வாகனம் தான் முத முதல்ல வந்தது. இது கந்த புராணத்திலும் இதோட குறிப்புகள் இருக்கு. அதாவது நான் மூன்று அசுரர்கள், அதாவது பத்மா சூரபத்மன், கஜமுகாசுரன், தாரகாசுரன், இவங்களுக்கு சகோதரி தான் அஜமுகி. அஜம்னா ஆடுன்னு அர்த்தம். அந்த ஆட்டு மேலதான் சுவாமி முதல்ல அவர் சவாரியே செஞ்சிருப்பார். யாகத்திலிருந்து முத முதல்ல வெளியே வந்தது ஆடு. அப்ப அதனால முருகப்பிரானு முதல்ல திருப்போரூர்ல ஆட்டுக்கடாய் வாகனத்துல ஏறி சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் மறுநாள் தான் சுவாமி மயில் வாகனத்துல வீதி உலா வருவார். இன்றைக்கும் இந்த ஆலயத்துல இதை பிரசித்தமாகவே செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால முருகனுக்கு மேஷம்ங்கிற ஆடு வாகனமாக உரியது. அதனால தான் மேஷத்தை அடிப்படையாக கொண்ட செவ்வாயினுடைய கிரகத்தின் அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பிரான். அதனால விசேஷமாக ஆட்டுக்கடாய் வாகனம் முருகருக்கு உண்டு. இந்த ஆலயத்துல அதை நடைமுறையும் படுத்திட்டு இருக்காங்க. இந்த ஆலயம் மூன்று பிரளய பிரளயங்களை பார்த்த ஆலயம்னு சொல்லுவார். ஒரு நான்கு முறை இந்த ஆலயத்தை வந்து புதுப்பிச்சு புதுசாக கட்டியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆலயம் கடைசியாக நம்ம ஒரு ஒரு நூற்றாண்டு இல்லை மூன்று நூற்றாண்டுக்கு முன்னாடி சீர் செய்யப்பட்ட ஆலயம்தான். ஆனால் மூன்று பிரளயங்களை காத்த பார்த்த ஆலயமாக இதோடைய ஸ்தல வரலாறு நமக்கு கூறுகிறது. அதாவது முன்பொரு காலத்துல இந்த கோவில் அழிந்தாலும் அந்த கருவறை மூர்த்திகளை பனை மரத்தால் ஆன ஒரு குடுவையில வைத்து பத்திரப்படுத்தி பாதுகாப்பு வச்சிருக்காங்க. ஆனால் தான் நாளடைவில் அந்த சிலாவுக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் அதோடைய நுணுக்கங்கள் வந்து கரைஞ்சு போயிடுச்சு. அந்த பனைமர அந்த குடுவைக்குள்ள முருகர் வள்ளி தேவானையை பாதுகாத்து வச்சு சிதம்பர சுவாமிகள் தான் அந்த மூர்த்தியை அழகாக பிரதிஷ்டை பண்ணி இப்போ இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு ஒரு குறிப்பிட்ட திருப்பணிகளை சிதம்பர சுவாமிகள் செய்ததால் தான் அதே ஆலயத்தில் அவருக்கு தனி சன்னதி. இந்த ஆலயத்துக்கு வன்னி மரம் ஸ்தலம் விருட்சம். அந்த வன்னி மரத்திற்கு சற்று தள்ளி இருந்து சிதம்பர சுவாமிகளுடைய தனி சன்னதி உண்டு.
இந்த மூ இந்த ஆலயம் வந்து மூ முதல்ல மூன்று பிராகாரம் உள்ள கோயிலாக தான் இருந்திருக்கு. இப்போ நடைமுறையில் இரண்டு பிராகாரம் உள்ள கோயிலாக நம்ம பார்க்குறோம். மூன்றாவது பிராகாரம் எப்படி சொல்கிறேன்னா, ராஜகோபுரம் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய கொடிமரம், அந்த மகிழ் அரச மரத்தடி பிள்ளையார் கடம்பன் இடும்பன் தான் முதல் பிராகாரம். அடுத்து நம்ம சுற்று பிராகாரம் நம்ம தேவயானையை வலம் வருவோம். அந்த பதினாறு கால் மண்டபம் போய் நம்ம ஸ்தல விருட்சம் பின்னாடி இருக்கக்கூடிய பாகத்தெல்லாம் நீங்கள் வலம் வந்தீங்கன்னா இரண்டாவது பிராகாரம். முருகர் சன்னதியில் போயிட்டு முருகர் சன்னதியை நீங்கள் அழகாக வலம் வரலாம். அது மூன்றாவது பிராகாரமாக இருக்கக்கூடிய ஆலயமாகவும் திருப்போரூர் முருகப்பெருமானுடைய ஆலயம் விளங்குகிறது. நீங்கள் கருவறை சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சுவாமிக்கு தூண்கள் அழகாக ஒரு நா ஆறுலேருந்து எட்டு தூண்கள் இருக்கும். அப்படி கருவறையில் உள்ள நுழைஞ்ச உடனே பக்கத்தில் ரெண்டு தூண் இருக்கும். அந்த தூணில் பார்த்தீங்கன்னா காமேஸ்வரன் காமேஸ்வரனுடைய சிற்பம் அந்த தூணில் இருக்குது. ஐந்து முகங்கள் உடைய ஒரு அம்பாலும் வலது பக்கமும் இடது பக்கம் ஒரு மனித முகமும் நான்கு மிருக முகமும் கொண்ட காமேஸ்வரருடைய வடிவம் இடது முகமாகவும் ஐந்து முகமும் பத்து கரங்களாக இருக்கக்கூடிய காமேஸ்வரன் காமேஸ்வரி அந்த மண்டபத்தினுடைய முதல் தூணில் அவ்வளவு அழகாக வந்து வீற்றிருப்பாங்க. அதனால தான் அந்த ஆலயம் இன்னுமே ரொம்ப பிரசித்தமாகவும் இவ்வளவு அந்த சக்தி மிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். காமேஸ்வரன் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அந்த தூணில் அவ்வளவு அழகாக அவங்க செதுக்கியிருப்பாங்க. ஆலயம் ரொம்பவும் விரும்பி செல்றவங்க இந்த விஷயத்தை போனீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணுங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி தோரண வாயுள், எந்த முருகர் சன்னதியும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு தோரண வாயுள் ரொம்ப அழகாக இருக்கும். முருகர் சன்னதிக்கு முன்னாடி அந்த தூண் இருக்கும். அந்த தூணுக்கு பிள்ளை தூணும்போம். அது சின்னதாக ஒரு பில்லர் கொடுத்து அதுக்கு மேலே ரெண்டு பூதகணங்கள் வந்து சிரித்தால் போல ஒன்றுற்றை ஒன்று மே நேருக்கு நேராக பார்க்குற மாதிரி உள்ள சிற்பங்கள். தோரண வாயில் அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த தோரண வாயில் தூணில் ரெண்டு வீரர்கள், துவாரபாலர்களாக ரெண்டு வீரர்கள் அந்த தூணுடைய கீழ்பாகத்தில் அந்த யானை தாங்கியிருக்கிற மாதிரியான அமைப்பில் அந்த தோரண வாயில் ரொம்பவே நுணுக்கமான வேலையில் கண் கவரும் வகையில் அந்த ஆலயத்தை இடம்பெற்றிருக்கு. இது திருப்போரூர் போர் செஞ்ச இடம்னால நிறைய வீரர்கள் குதிரை மேல இருக்கக்கூடிய அந்த வகையிலான தூண்கள் இந்த ஆலயத்தில் நிறையவே பார்க்கலாம். இப்போ முருகருடைய தளபதியாக இருக்கக்கூடிய வீரபாகு தேவர் கருவறையினுடைய வலது பக்கத்தில் வீரபாகு தேவருக்கு தனி சிற்பம் வைத்திருக்கிறாங்க. இந்த ஆலயம் சிவனுக்கும் ஒரு அம்சமாக இருக்க இருக்கிறதால சூரியன் அக்னி திக்குக்கு முன்னாடி சூரியனுக்கு தனி சன்னதி உண்டு.
இந்த பதினாறு கால் மண்டபத்துக்கு வலது பக்கத்துல தான் இந்த பனைமரத்துல சுவாமி வந்து பனைமர பாத்திர குடுவையில வந்து பராமரிச்சாங்க. அதை அக்ஷய பாத்திரமாக இன்னும் அரிசி வைத்து அதை அந்த குடுவையை இன்னும் பாதுகாத்துட்டு வராங்க. அந்த ஆலயத்துக்கு பின்புறம் போனீங்கன்னா நவ வீரர்களுடைய சிற்பம் அந்த இடத்துல இருக்கு. எப்படி வீரபாகு, வீரகேசரி, வீரமணிங்கிற வீரங்கிற ஒன்பது வீரர்கள் முருகப்பிரானோட அந்த தோன்றினாங்களோ அந்த நவ வீரர்களுடைய சிற்பம் பின்புறமாக இருக்கும். தண்டபாணி சுவாமிக்குன்னு தனி சன்னதி அழகாக இருக்கு. அப்படியே வந்தோம்னா சிதம்பர சுவாமியை தரிசிப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வான்மீகநாதர் சிவ, அதாவது முருகர் தபக்கோலத்துல இருக்கார், யோகத்துல இருக்காரு சொல்ல. அப்போ யோகத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் யாரை வணங்குறான்னா இந்த வான்மீகநாதரை தான் வணங்கியிருப்பார். முருகருக்கு எதிர் திசையில தான் சிவபெருமானுடைய சன்னதியே இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா அதாவது நேருக்கு நேரா இருக்காது, கருவறைக்கு இடது புறத்துல தான் சிவபெருமானுடைய சன்னதி இருக்கும். அப்ப வான்மீகநாதனாக சிவபெருமான் இருந்தாலும் சிவபெருமானுக்கு எல்லா இடத்துலையும் தேவி இடது பக்கமாக இருப்பாங்க. ஆனா இந்த வான்மீகநாத சன்னதியில பார்வதி தேவி சிவபெருமானுக்கு வலது பக்கமாக இருப்பாங்க. இதுவும் இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பு. ஆனா அந்த அம்பாள் இன்னொரு பேருன்னா புண்ணிய காருண்ய அம்பிகை, புண்ணியத்தை தரக்கூடிய அம்பாளாக அந்த இடத்துல அம்பாள் இருக்காங்க. இன்னொரு வித்தியா இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, பொதுவாக கௌரி நம்ம பார்வதி தேவின்னு பார்க்குறோம். இடது பக்கமாக இருக்கக்கூடிய அம்பாள் வந்து வலது கரத்துல நீலோத்பலம்ங்கிற ஒரு பூவை அம்பாள் வைத்திருக்கா போல இருப்பாங்க. ஆனா இந்த ஆலயத்துல சுவாமி அம்பாள் வந்து வலது கரத்துல தாமரை வைத்திருக்கிறார் போல, அதாவது இடது நம்மளுடைய இடது கரம் இருக்குல்ல, இடது கரத்துல அம்பாள் வந்து தாமரை வைத்தும் வலது கரத்தை அம்பாள் தொங்க விட்ட நிலையில ரொம்பவே வித்தியாசமான ஒரு பார்வதி கோலமாக புண்ணிய காருண்ய அம்பாள் நம்ம தரிசனம் பண்ணலாம். இது முருகப்பெருமான் தான் மூலவராக இருக்கும் பட்சத்துல தேவயானிக்கும் வள்ளிக்கும் தனி சன்னதி உண்டு. அதுல தேவயானிக்கு நான்கு கரங்களோடு எப்படி முருகப்பெருமான் அபய வரதத்தோட அக்ஷமாலா கமண்டலத்தோட இருக்காரோ அதே மாதிரி தேவயானையும் அபய வரதத்தோட அக்ஷமாலா கமண்டலத்தோட தேவயானிக்கு தனி சன்னதியாக இந்த ஆலயத்துல இருக்கு. மேலும் ஒரு சிறப்பம்சம், எப்படி அம்பாளுக்கு நவராத்திரி விழா கொண்டாடுறோமோ அதே மாதிரி இந்த ஆலயத்துல தேவயானிக்கு சாரதா நவராத்திரி புரட்டாசியில வரக்கூடிய பத்து நாட்களும் தேவயானிக்கு நவராத்திரி விழா கொண்டாடுறாங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி மூன்று வகையில முருகப்பெருமான் இந்த இடத்துல தரிசனம் பண்றார். வீரமூர்த்தியாகவும் போகமூர்த்தியாகவும் யோகமூர்த்தியாகவும். அப்ப பிரம்மா விஷ்ணு ருத்ர அம்சமாகவும் அவர் அருள்பாலிக்கிறார். ஆனா தான் பிரம்மாவுடைய அம்சமாக இருக்கக்கூடிய காரணத்தான் அக்ஷமாலா கமண்டலத்தை வைத்திருக்கிறார். இந்த சோட்டச முருகருங்கிற பதினாறு வகை முருகர்ல பிரம்மசாஸ்தான் ஒரு முருகர் இருப்பார்.
பிரம்மாவுக்கு ஓங்காரத்தினுடைய அர்த்தம் தெரியதால சிறை வைச்சிருவார் முருகப்பெருமான். அப்படி முருகப்பெருமான் சிறை வைத்து தானே பிரம்மாவாக இருந்து அவர் உயிர்களை படைப்பார். அதான் பிரம்மசாஸ்தா. இன்றைக்கும் இந்த ஆலயத்தினை நீங்க கருவறை பிரகாரத்தை சுற்றி வந்தோடனே கருவறைக்கு இடது பக்கத்துல, துவாரபாலருக்கு இடது பக்கத்துல பிரம்மசாஸ்தாவாக பிரம்மா போல கொண்டே வைத்து அக்ஷமாலா கமண்டலத்தோட வள்ளி தேவானை வலது பக்கம் இடது பக்கம் அமர்ந்த கோல முருகராக இன்றைய தினத்துலேயும் அந்த முருகரை நீங்க எந்த வித தடையும் இல்லாம நீங்க அழகா தரிசனம் பண்ணலாம். பிரம்மசாஸ்தாவுடைய திருவுருவச் சிலையும் இந்த ஆலயத்துல இருக்கு. அப்புறம் சிவகுருநாதர் சிவபெருமானுக்கு ஞானோபதேச செய்த சிற்பமாக பஞ்சலோக சிற்பமாக இருக்கு. கந்தசஷ்டினுடைய விழாவில் ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த மூர்த்தி, அதாவது சிவபெருமான் மடியில முருகப்பெருமான் அமைந்து சிவபெருமானுடைய காதுல பிரணவத்தினுடைய அர்த்தத்தை சொல்லுவார். அப்படி சிவகுருநாதனுடைய சிற்பமும் இந்த ஆலயத்துல இருக்கு. சுவாமி திருப்போரூர் முருகர், அதனால யுத்த களத்துக்கு போறா போல மயிலின் மேல் கால் வைத்து வில் ஏந்தின முருகராகவும் இந்த ஆலயத்துல ஒரு பஞ்சலோக சிற்பம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆலயத்துக்குண்டான ஸ்தல விருட்சம் வன்னி மரம். அதாவது வன்னி மரம் எந்த அளவுக்கு விசேஷமானதுன்னா விநாயகருக்கு ரொம்பவும் விசேஷமானது. நீங்க ஒரு வன்னி இலைய விநாயகருக்கு அர்ப்பணம் பண்ணீங்கன்னா ஆயிரம் அருகம்புல் அர்ப்பணிச்சதுக்கு சமமானதுன்னு விநாயகர் புராணத்துல வன்னி மரத்தினுடைய மகிமையை சொல்றாங்க. அப்படி வன்னி மரத்தை எதிர்த்துல இந்த ஆலயத்துல விநாயகர் பெருமானுமே இருக்கார். எப்பயும் போல திருப்புகழ் பெற்ற ஆலயங்கள்ல இதுவுமே ஒன்று. அருணகிரிநாதர் அனு அணுத்தேர்மொழி உருகு அவர் வழி சிலர் உறவெளி இந்த பேர்லையும் திமிரா மாமலா என்கிற நான்கு திருப்புகழ்கள் இந்த முருகன் மேல அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். எப்படி நவராத்திரியில தேவயானிக்கு நம்ம பூஜை செய்கிறோமோ அதே மாதிரி சிவராத்திரிக்கு முருகப்பெருமானுக்கு நான்கு கால பூஜை இந்த ஆலயத்தில் நடைபெறுது. அதே மாதிரி சிவபெருமானுக்கே உரித்தான பௌர்ணமி, ஐப்பசி மாச பௌர்ணமி அன்னாபிஷேகம் வழிபாடு செய்கிறோமோ இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான சிவபெருமானமாக பாவிச்சு ஐப்பசி அன்னாபிஷேகம் முருகப்பெருமானுக்கு நடக்கிறது. சிதம்பர சுவாமிகள் எழுநூத்தி இருபத்தி நாமாக்களால முருகப்பெருமானை போற்றி பாடல்கள் அமைத்துள்ளார். சிதம்பர சுவாமிக்கு வைகாசி விசாகத்து அன்று ரொம்பவே விமர்சையாக அவருக்கு பூஜைகள், குரு பூஜை நடைபெறுகிறது.
கடம்பன் இடும்பனுடைய சன்னதி, அதாவது குக்குடாஜ்வம்னா சேவல்னு அர்த்தம். அதே கருவறை சன்னதியில சேவலுடைய சிற்பமும் அழகாக செதுக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா முருகர் சேவர் கொடி உண்டுல்ல, அவர் தவம் செய்யறதால அந்த கொடியை வந்து வெளியே வைத்தாற் போல அந்த சேவலை வந்து வெளி பிரகாரத்துல சிற்பமாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி இந்த ஸ்தலத்தினுடைய பெருமையை எல்லாமே சொல்லிட்டு போகலாம். தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, தை பூசம், மாதாந்திர வளர்பிறை தேய்பிறை சஷ்டி, கந்த சஷ்டி, மாசி மகோத்சவமாகட்டும், பங்குனி உத்திரமாகட்டும், வைகாசி விசாகமாகட்டும், என்னென்ன முருகப்பெருமானுக்கு விசேஷ தினங்கள் உண்டோ அது எல்லாமே இந்த ஆலயத்தில் ரொம்பவே விமர்சையாக அதை செய்து வராங்க. ரொம்ப ஸ்பெஷலாக தைப்பூசம் இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷமானது. கந்தசஷ்டியும் விசேஷமானது. திருச்செந்தூர் போய் நீங்கள் சூரசம்ஹாரம் பார்க்கக்கூடிய பார்க்க முடியாத நபர்கள் திருப்போரூரில் சென்று நீங்கள் அந்த சூரசம்ஹாரம் பார்க்கறது இரண்டு ஸ்தலத்துமே சமமான பலனை தருங்கிறது முன்னோருடைய வாக்கு. இது போன்ற ஆலயத்தினுடைய தனி பெருமைகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற மற்றொரு பழமையான சிறப்புமிக்க ஆலயத்தில் நம்ம பலவிதமான தவக தகவல்களோடு நாங்களை சந்திக்கிறோம். நன்றி.